அது அடடே, மாடு போயிருச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு, கைத்தோட போயிருச்சு. அதுக்கு பரிசு கொடு வேலு, வேலு அதுக்கு பரிசு கொடு. காலையில இருந்து அடடே, அழகுடா தம்பி, அற்புதம், மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஏ, அடுத்த மாட்டை கொண்டாயா.
ஏன்னா ஒரு தவறு நடந்துருச்சு.
எஸ்எஃப் டீம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
தவறு இல்ல.
எஸ்எஃப் டீம் மாடு கலெக்ஷன் பாயிண்ட் கொஞ்சம்.
காலையில இருந்து நான் மாட்டிட்டு முடிக்கிறேன் நல்லா.
எஸ்எஃப் டீம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அழகுடா, அற்புதம், சீட்டே வரல, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் இதை கூட குத்துவிளக்க கூட.
எஸ்எஃப் டீம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏன் கிரவுண்ட் இருக்கு பாருங்க உள்ளத. இந்த பேரிகேட்ல ரைட்ல நிறைய பேர் இருக்காங்க. ஒன்லி இந்த பச்சை பனியன் உள்ள மட்டும் உள்ள இருக்க, மத்தவங்க வெளில.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சேஃப்டியா இருங்க. எஸ்எஃப் டீம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மாடு ரிட்டர்ன் உஷாராய்க்க. கும்பக்குடி முருகேஷ் மாடு ஏது இப்போ உள்ள நிக்கிற மாடா, மாட்டை அறுக்காத
போடியா மாட்டுக்காராலே கவரம் போடியா.
தம்பி. இந்த ரிட்டர்ன் வர மாட்டை பிடிச்சா அவனை பையனை கட்டி.